விண்வெளியில இருந்து மனிதர்கள் கண்டறியாத ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்ல இருந்து ஏதோ ஒன்று நம்ம பூமிக்கு வருது. கட் பண்ணா ஆர்மியில இருக்கிற ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ரெஸ்கியூ டீமை காட்டுக்கு ஒரு ப்ராஜெக்ட்காக அனுப்புறாங்க. அந்த ரெஸ்கியூ டீமோட லீடரோட சேர்த்து மொத்தம் ஆறு பேர். அண்ட் அந்த லீடர் தான் நம்ம அர்னால்டு. அவரோட கேரக்டர் நேம் வந்து டச். அவர் இந்த ஸ்பாட்டுக்கு இறங்கிட்டோன்னு அவருக்கு தெரிஞ்ச ஒரு மேஜரை பாக்குறாரு. யோ பிலிப்ஸே, என்ன பண்ணுகிற நீங்க இன்னும் ரிட்டையர் ஆகாமனு கேட்கும்போது, நீ வேற ஏன் டச், இவனுங்க வேலை மேல வேலை கொடுத்து உயிரை தின்னுக்கிறானுங்க, இந்த வாட்டி வேற இவனும் கேபினட் மினிஸ்டர் காட்டுக்குள்ள போய் தொலைஞ்சிட்டானா, அவனை நீங்க தான் கண்டுபிடிச்சி வந்து கொடுக்கணும்னு இருக்காங்கன்றாரு. அவன் போன ஹெலிகாப்டர் கரெக்டாக இந்த இடத்துல மாட்டிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சிக்னலுமே கிடைக்கல. ஸோ அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நீங்க தான் அவரை போய் பாதுகாப்பாக கூட்டிட்டு வரணுன்றாரு. அதுக்கு டச்சு, யோ உங்க கேப்டன் மினிஸ்டர் ஊர்ல இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாம ஹெலிகாப்டர்ல எதுக்கு காட்டுக்குள்ள சுத்தினுங்கிறான், அது மட்டும் இல்லாம நார்மல் ஆர்மி டீமை கூப்பிடாம எதுக்காக எங்களை கூப்பிட்டுருக்கீங்கன்னு கேட்டுன்னு இருக்காரு. அந்த சமயத்துல பின்னாடி இருந்து, யோ டச்சே உனக்கு இன்னும் அந்த நெக்கல் பேச்சுலாம் குறைவே இல்லையா அப்படின்ட்டு ஒரு குரல் வருது. யாரான்னு திரும்பி பார்த்தா டிலான்னு டச்சோட பழைய ஃப்ரெண்டு ஒருத்தன். இவங்க ரெண்டு பேரும் வியட்நாம் வார்ல ஒன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாமா நீங்க என்னடா பண்ணுகிற, உன்னை கட்சியா வியட்நாம் வார்ல பார்த்தது எப்படிங்கிற, நல்லா ஒர்க் அவுட் பண்ற போல ஆம்பலாம் பெருசாயிட்டு இருக்குது, சரி வா ஒரு போட்டி போட்டு பார்க்கலாம்ட்டு ஏர்லயே ஆர்ம் ரெஸ்லிங் பண்றாங்க. டே டச்சே உர்ரா உர்ரா கை வலிக்குது, சரி நீ தான் பலசாலி, நான் தோல்வியை ஒத்துக்கிறேன்றாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பண்ணுகிற என்ன கதைன்ட்டு டச்சு கேட்கும்போது பிலிப்ஸ் பா அவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து தான் இந்த ஆபரேஷனை கம்ப்ளீட் பண்ண சொல்லி அமைச்சிருக்காங்க, அப்படிதான் ஆர்டர் வந்திருக்குன்றாரு. அதுக்கு டச்சு, பிலிப்ஸ் உனக்கு நல்லா தெரியும் நான் யாரோடையும் சேர்ந்துலாம் வேலை பார்க்க மாட்டேன், எனக்கு இந்த மேட்டர்லாம் எதுவும் சொல்லாம எதுக்கு நீ என்ன சஸ்பென்ஸா கூப்பிட்டேன்ட்டு கேட்கிறாரு. அப்போ டிலான் டச் கிட்ட, மச்சான் ஏன்டா என் கூட ஒர்க் பண்றதுல என்ன ஆகுது உனக்கு, இப்ப நான் சிஐ குரூப்போட தலைவன்டான்றாரு. ஸ்பாட்டுக்கு போறோம், கேபினெட் மினிஸ்டர் கண்டுபிடிக்கிறோம், அதுக்கப்புறம் டிஸ்போஸ் ஆகுறோம், ஒரே நாள் ஆபரேஷன் தான்டா, கோஆபரேட் பண்றேன்றாரு. அதுக்கு டச்சு, டிலான் நீ என்னோட ஃப்ரெண்டு தான், ஆனா உன்னை தலைவன் ஆகிற அளவுக்குலாம் நீ திறமசாலி கிடையாதுன்றாரு. அப்போ பிலிப்ஸ், டே அச்சிக்காதீங்கடா, நம்ம எல்லாம் கவர்மெண்ட் ஆர்டர் தான் ஃபாலோ பண்றோம், இந்த வாட்டி டிலானோட ஆர்டர் நீ கேட்டுதான் ஆகணும் டச்சுன்றாரு. டச்சும் என்னடா இவன் கமாண்ட்ல எல்லாம் ஒர்க் பண்ற அளவுக்கு நம்ம நிலைமை ஆயிடுச்சுன்ட்டு வேற வழி இல்லாம ஸ்பாட்டுக்கு ஹெலிகாப்டர்ல போயிட்டு இருக்காங்க எல்லாரும். ஸ்பாட்டுக்கு போய் அவங்க கேபினெட் மினிஸ்டர் காப்பாத்துனாங்களா இல்லையான்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி welcome to Aman voice over. நான் உங்கள் அமான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. சரி வாங்க அவங்க காட்டுக்குள்ள போய் என்ன பண்றாங்கன்ட்டு பார்ப்போம். காட்டுக்குள்ள இறங்கணும்னு டச் அவரோட ஆளுங்க கிட்ட எல்லாம் என்னதான் நாம இப்போ டிலான் கமாண்ட்ல இருந்தாலும் நான் சொல்றதை மட்டும் நீங்க செய்யுங்கடா, அவன் சொல்றதெல்லாம் கேட்க வேணான்றாரு. சரி ஓகே பாஸ்ன்ட்டு அந்த ஹெலிகாப்டர் லாஸ்டா இருந்த இடத்துக்கு போய் அதுல ஏதாவது தடயம் இருக்கான்ட்டு பாக்குறாங்க. ஆனா அங்க அவங்களுக்கு ஒரு தடயமும் கிடைக்கல. அப்போ பில்லின்னு ஒருத்தன் ட்ராக் பண்றதுல கில்லாடி அவன் டச் கிட்ட வந்து, மேஜர் இந்த ஏரியாவை சுத்தி ஒரு நூறு மீட்டருக்கு கவர் பண்ணிட்டேன், பப்ளிக் யூஸ் பண்ற மாதிரி எந்த ஒரு காலச்சும் கிடைக்கல, ஆனா யூஎஸ் ஆர்மி சோல்ஜர்ஸ் யூஸ் பண்ற ஷூவோட அச்சு கிடைச்சிருக்குன்றாரு. அப்படியா, அப்ப நமக்கு முன்னாடி இங்க வேற ஏதோ ஒரு டீம் வந்திருக்கு போலயே, சரி அந்த காலச்சியே ஃபாலோ பண்ணுன்றாரு. சரி ஓகேன்ட்டு எல்லாரும் பில்லியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க சமயத்துல பில்லிக்கு ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னடா சத்தம்னு போய் பார்த்தா மரத்துக்கு மேல மூணு மனுஷங்களை உயிரோட தோலை உரிச்சு சாகடிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அந்த உடம்புல இருக்கிற ஒரு செயின் எடுத்து பார்த்தா ஹூப்பர்ன்ட்டு டச்சுக்கு தெரிஞ்ச ஒருத்தனோட பேர் போட்டிருக்கு. உடனே டச்சு டிலானை கூப்பிட்டு, டிலான் இங்க என்ன நடக்குது, ஏற்கனவே நமக்கு முன்னாடி இங்க நிறைய டீம் வந்திருக்கு போலயே. டிலானோ டச்சே எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுடான்றாரு. அப்போ டீம்ல இருக்கிற மத்தவங்க எது என்னவா இருந்தாலும் உயிரோட தோலை உரிச்சு சாகடிக்கிறதெல்லாம் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லைன்ட்டு பேசிக்கிறாங்க. அப்போ பில்லி மேஜர் கிட்ட இந்த இடத்துல குறைஞ்சது அஞ்சு நிமிஷத்துக்காவது நிறுத்தாம எல்லா இடத்தையும் நோக்கி யாரோ ஃபயர் பண்ணிருக்காங்கன்ட்டு சொல்றாரு. அதை கேட்கிற டச்சு எல்லா இடத்தையும் நோக்கி அஞ்சு நிமிஷத்துக்கு நிறுத்தாம ஃபயர் பண்ணிருக்காங்களா, எனக்கு ஒன்றும் புரியலையே, அப்படி யாரோ ஃபயர் பண்ணிருப்பாங்க, இது யார் பண்ற வேலைன்ட்டு யோசிக்கிறாரு. அந்த நேரத்துல இவங்க எல்லாரையும் யாரோ தெர்மல் விஷன்ல பாக்குற மாதிரி காட்டுறாங்க. அது தெர்மல் விஷனா இல்ல இன்ஃப்ராரெட் விஷனான்ட்டுலாம் எக்ஸாக்டா தெரியல. பட் யாரோ ஒருத்தவங்க இவங்களை பின்தொடர்ந்துட்டு இவங்களோட ஹீட் சிக்னேச்சரை வச்சு ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. அதை தெரியாம இவங்க அந்த கால் தடயத்தை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்க சமயத்துல டிலான் கால் தவறி கீழே விழுந்துடுறான். அப்போ டச்சோட டீம்ல இருக்கிற மேக்னு ஒருத்தன், டிலான் ஒழுங்கு மரியாதையா வா, இந்த மாதிரி கீழே விழுந்து எதிரிகளுக்கு நீயே நம்மளை காட்டி கொடுத்துடுவ போல, இதுக்கப்புறம் இப்படி நடந்தா நானே உன்னை சுட்டு தள்ளிடுவேன்னு மிரட்டுறாரு. சரி மேக் கோவப்படாதுன்ட்டு டச் அவரை சமாதானப்படுத்திட்டு இந்த கால் தடயங்களோட எண்டு பாயிண்ட்டுக்கே வந்துடுறாங்க. அங்க பார்த்தா ஏதோ ஒரு கும்பல் அங்க ஒரு பேஸ் கேம்ப் மாதிரி போட்டு சில கைதிகளையும் பிடிச்சு வச்சிருக்காங்க. அதை பாக்குற டச் டீம் ஆளுங்க கிட்ட அவனுங்க யாரு எந்த கும்பலை சேர்ந்தவனுங்களாம் தெரியாது, நம்ம ஆளுங்களை உயிரோட தோலை உரிச்சு சாகடிச்சவனுங்களை வேட்டையாடுறதுக்கு தயாரா சோல்ஜர்ஸ் அப்படின்ட்டு சண்டை போடுறதுக்கு தயாராகிறாங்க. ஒருத்தனையும் விடாதீங்க, கேபினெட் மினிஸ்டர் இருந்தா அவனை காப்பாத்துங்க, அண்ட் அவனுங்க சில சாதாரண மக்களையும் கைதிகளா பிடிச்சு வச்சிருக்காங்க, அவங்கள எதுவும் பண்ணிடாம இவனுங்களை ஒருத்தனை விடாம போட்டு தள்ளிடுங்கன்ட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ டச் ரொம்ப புத்திசாலித்தனமா அங்க இருக்கிற ஒரு வண்டியில பாம்பை வச்சு அந்த வண்டியவே எடுத்து அந்த கேம்ப்ல தள்ளி விட்டு பிளாஸ்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஒரே டமால் டுமில் தான் பயங்கரமா சண்டை போட்டுனுங்கிறாங்க. ஒரு கட்டத்துல அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் போட்டு தள்ளிட்ட பிறகு மேக் டச் கிட்ட வந்து, மேஜர் இந்த ஏரியா ஃபுல்லா தரவா தேடி பார்த்துட்டு நம்ம தேடி வந்த கேபினெட் மினிஸ்டர் எங்க இல்ல, அண்ட் இவனுங்கெல்லாம் ரஷ்யன்ஸ் நினைக்கிறேன்றாரு. அதை கேட்கிற டச் இங்க வேற என்னமோ நடக்குதுன்னு நினைக்கிற மேக் நம்மள இங்க ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டானுங்க, நீ இப்போதைக்கு எதுவும் தெரியாத மாதிரி இருந்துக்கும், நான் அந்த டிலானை பார்த்து என்ன நடக்குதுன்னு கேட்டுட்டு வரேன்ட்டு டிலானை பாக்குறதுக்காக வராரு. அப்போ டிலான் அங்க ஏதோ ஒரு டாக்குமெண்ட் தேடிட்டு இருக்கான். அதை பாக்குற டச்சு, டே டிலானே உன் வேலையை காட்டிட்ட பாத்தியா, எதுக்காகடா எங்களை இங்க ஏமாத்தி கூட்டிட்டு வந்த, என்ன தேடிட்டு இருக்கேன்ட்டு அவனை போட்டு அடிச்சு கேக்குறாரு. டே நிறுத்துடா, உண்மையை சொல்லி கூப்பிட்டு இருந்தா நீ வந்திருப்பியான்னா. அப்படி என்னடா உண்மையை சொல்ல போற, இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டா ரஷ்யன்ஸ் நம்ம நாட்டுக்குள்ள வரதுக்காக இந்த இடத்துல பதுங்கி இருந்ததா நமக்கு வந்த தகவலை கேட்டு நம்ம ஆளுங்க இங்க வந்தாங்க. ஆனா நம்ம ஆளுங்க எல்லாருமே இங்க மர்ம முறையில இறந்து போயிருக்காங்க. இந்த உண்மையை சொல்லி கூப்பிட்டு நான் ரெஸ்கியூ டீம் இதுக்காகலாம் வரமாட்டேன்ட்டு நீ மறுத்திருப்ப, அதனால தான் உன்னை போய் சொல்லி இங்க வர வச்சுன்றாரு. அதை கேட்டோன்னா டச்சு அவரோட டீம் ஆளுங்களாம் கூப்பிட்டு, பாய்ஸ் ஆபரேஷன் முடிஞ்சிருச்சு, நம்மள இங்க போய் சொல்லி வர வச்சிருக்காங்க, சோ உடனே நம்மளோட கேம்புக்கு போகணும், பில்லி ஆக வேண்டிய வேலையை பாருன்றாரு. அப்போ டிலான், டச்சே நீ இன்னும் என்னோட கமாண்ட்ல தான் இருக்குன்றத மறந்துடாத, நமக்கு ஒரு பிணை கைதி வேற கிடைச்சிருக்காடான்றாரு. அந்த ஏரியாவோட லோக்கல் பொண்ணை தான் அவங்க பிணை கைதியா பிடிச்சு வச்சிருக்காங்க. அண்ட் அவளோட பேர் ஆனா. அதையெல்லாம் கேட்கிற டச்சு, டே அடி வாங்காம ஓடி போயிடு, இல்ல வாயை மூடிட்டு எங்க கூட வரதா இருந்தா வா, அந்த பொண்ணை காப்பாத்தணும்னு தோணுச்சுன்னா உன் கூட கூட்டிட்டு வந்துக்கோ, இல்லைன்னா அவளை இங்கேயே விட்டுட்டு வான்றாரு.
டிலானோ வேற வழி இல்லாம சரி அவங்க கூடயே போலாமன்ட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு போறாரு. இதுக்கப்புறம் தான் ஆக்சுவலா படமே ஸ்டார்ட் ஆகுது. ஆரம்பத்துல யாரோ இவங்களை பின்தொடர்ந்துட்டு அவங்களோட வெப்பநிலையை அறிகுறியா வச்சு கண்காணிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க இன்னும் இவங்களை பின்தொடர்ந்துட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயம் இப்பதான் பில்லிக்கு லைட்டா தெரிய வருது. அவன் பின்னாடி திரும்பி யாராவது இருக்காங்களான்ட்டு பாக்குறான். ஆனா அவனோட கண்களுக்கு யாருமே தெரியல. அதுக்கப்புறம் இருட்டுறதுக்குள்ள நாம இந்த இடத்த விட்டு போகணும், ஏதாவது குறுக்கு வழி இருந்தா பாரு பில்லின்றாங்க. குறுக்கு வழியில தான் போனா நம்ம திசை மாதிரி தொலைஞ்சு போனா போயிடுவோம், பேசாம சிக்னல் கொடுத்து நாம இருக்கிற இடத்துக்கே ஹெலிகாப்டர் நம்மளை காப்பாத்துறதுக்காக வர வச்சா என்னன்றாங்க. அதுக்கு டச்சு, டே காப்பாத்த வரவனுங்க ஏதாவது ஒரு காமன் எக்ஸ்ட்ராக்ஷன் பாயிண்ட்டுக்கு தாண்டா வந்து காப்பாத்துவானுங்க, இந்த மாதிரி நடு காட்டுக்குள்ள எல்லாம் வரமாட்டாங்கன்றாரு. இதுக்கடையில அந்த பொண்ணு வேற இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ட்ரை பண்றா. அப்போ டிலான் அந்த பொண்ணு கிட்ட, ஹே உன்னை அங்கேயே விட்டு வந்திருப்பேன், சரி பார்க்க பாவமா இருக்கிறேன்ட்டு தான் உன்னை எங்க கூட கூட்டிட்டு வந்தேன், உன்னை விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க, இந்த மாதிரி தப்பிக்க ட்ரை பண்ணாதன்றாரு. அந்த சமயத்துல டச்சு திடீர்னு ஸ்டாச்சு சொல்லி பின்னாடி வரவங்க எல்லாரையுமே அங்கேயே நிக்க சொல்றாரு. எதுக்குன்னு பார்த்தா முன்னாடி போயிட்டு இருக்க பில்லி எதையோ பார்த்து பயந்து அங்கேயே நின்னுட்டு இருக்கான். அப்போ டச்சு பில்லி கிட்ட போய், பில்லி என்னாச்சு உனக்கு, எதை பார்த்து இங்கேயே நின்னுட்டு இருக்க, என்ன இருக்காங்கன்னு கேக்குறாரு. அந்த மரத்துல ஏதோ இருக்குன்னு நினைக்கிற மேஜர், உங்க கண்ணுக்கு ஏதாவது தெரியுதான்ட்டு கேக்குறாரு. எனக்கு எதுவும் தெரியலையே பில்லின்ட்டு டச்சு சொல்ற சமயத்துல ஆனா ஒரு மரக்கட்டையை எடுத்து அங்க இருக்கிறவனை அடிச்சுட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. அடிங்க என்கிட்டயே உன் வேலையை கட்டுறியான்ட்டு அடி வாங்கினவன் ஆனாவை துரத்தி போய் பிடிச்சிடுறான். ஆனா ஆனாவை பிடிச்ச அடுத்த செகண்டே யாரோ அவனை கொலை பண்ணிடுறாங்க. ஆனாவோட முகம் ஃபுல்லா ரத்தம். அண்ட் கொலை பண்ண வந்தவனை பார்த்து ஆனா பயந்து போய் அங்கேயே உட்காந்துருக்கா. சத்தத்தை கேட்டு டச்சும் மத்தவங்க எல்லாரும் அந்த ஸ்பாட்டுக்கு ஓடி போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா அவனோட உடம்பே காணோம். கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் பார்த்தா அவனோட குடல் மட்டும் கிடக்குது. எல்லாரும் ஆனா கிட்ட விசாரிக்கிறாங்க, யாரை பார்த்து நீ இப்படி பயந்து போய் உட்காந்துருக்க, என்ன ஆச்சு, ஏன் உன் முகம் ஃபுல்லா ரத்தமா இருக்குன்ட்டு கேக்குறாங்க. ஆனா பயத்துல அவங்க தாய்மொழியில ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. அது இவங்களுக்கு புரியாம ரஷ்யன்ஸ் தான் இதை பண்ணிருப்பாங்கன்ட்டு பேசிக்கிறாங்க. அப்போ டச்சு கிளியரா ஒன்னும் தெரியாம எந்த ஒரு விஷயத்தையும் கன்க்ளூட் பண்ணாதீங்கடா, நம்ம ஆளோட பாடியை தேடுங்கன்ட்டு தேடிட்டு இருக்காங்க. சரின்ட்டு இவங்க எல்லாரும் செத்து போனவனோட உடலை ஒவ்வொரு திசையில தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல டச் ஒரு பெரிய பாம்பை பாக்குறாரு. ஆனா அதை எதுவும் பண்ணாம அவனோட உடலை தேடி முன்னாடி போயிடுறாரு. அந்த சமயத்துல வேற ஒரு திசையில தேடிட்டு இருக்க ஒரு சோல்ஜர் ஏதோ ஒரு சத்தத்தை கேட்டு முன்னாடி போய் பாக்குறாரு. பார்த்தா அது முள்ளமன்றி. நானே என்னோட ஃப்ரெண்டை யாரோ போட்டாங்கன்ட்டு தேடிட்டு இருக்கேன், இதுல நீ வேறையான்ட்டு பின்னாடி திரும்புறதுக்குள்ள லேசர் கன்ல இருந்து ஒரு ஷாட் இவரோட நெஞ்சை கிழிச்சிட்டு போய் விழுது. அவள் தான் இவர் ஸ்பாட்லயே காலி ஆயிட்டாரு. அந்த சத்தத்தை கேட்டு மேக் தான் ஸ்பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் போய் பாக்குறான். அப்போ மேக் அங்க ஏதோ ஒரு விசித்திரமான உயிரினத்தை பாக்குறாரு. அதோட உடல் ஒழுங்கா தெரியல, டிரான்ஸ்பரண்டா இருந்துச்சு. பட் ஆனா அதோட கண்கள் மின்னுனதை மட்டும் மேக் பார்த்துட்டு சரமாரியா அதை நோக்கி சுட ஆரம்பிக்கிறாரு. மேக் சுடுறதை பார்த்த உடனே டீம்ல இருக்கிற மத்தவங்களும் அந்த திசையை நோக்கி சரமாரியா சுட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நான் ஸ்டாப்பா நிறுத்தாம சுட்டுட்டு இருக்காங்க. ஃபைனலா சுட்டு முடிச்சிட்ட பிறகு டச் மேக் கிட்ட என்னது அதுன்ட்டு கேக்குறாரு. அதுக்கு மேக், நான் அதை பார்த்தேன், என்னோட கண்களால அதை பார்த்தேன், நான் பார்த்தது அதுவும் பார்த்துச்சுன்றாரு. என்னத்தடா பார்த்த, ஒழுங்கா சொல்லி தோலன்ட்டு டச் திரும்பி கேக்குறாரு. ஆனா மேக்கோ பயத்துல வாயடைஞ்சு நிக்கிறான். சரின்ட்டு இவங்க எல்லாரும் இறந்தவனை போய் பாக்குறாங்க. அப்போ டீம்ல வேற ஒருத்தன், நாம மரங்களையும் இலைகளையும் தான் வீணா அஞ்சு நிமிஷத்துக்கு சுற்றுக்கோன்றாரு. அந்த சமயத்துல ஆனா இலையில இருக்கிற ஏதோ ஒரு லிக்விட் எடுத்து அவங்க பேண்ட்ல தடவிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் டச் இவனோட உடல் இங்க புதைச்சிட்டு நைட் இந்த இடத்துலயே இருந்துட்டு காலையில விடிஞ்சோன்னு திரும்பவும் போகலாம்ட்டு சொல்றாரு. அப்போ மேக் இறந்தவனோட உடலை பார்த்து ரொம்ப ஃபீலிங்கா பேசிட்டு இருக்காரு. உன்னோட சாவுக்கு காரணமானவனை நான் சும்மா விட மாட்டேன்ட்டு இவர் சபதம்லாம் போடுறாரு. அப்ப ஆனா இலையில இருந்து எடுத்து ஏதோ ஒண்ணு அவங்க பேண்ட்ல தடவுனாங்க இல்லையா, அதை பாக்குறாங்க. கட் பண்ண ஒரு மரத்துல மேக் டிரான்ஸ்பரண்டா பார்த்த ஒரு உருவம் இப்ப கிளியரா தெரியுது. அண்ட் ஆனா மரத்துல இருந்து எடுத்த லிக்விட் இதோட ரத்தம் தான். அதோட கைகள்லாம் பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு. அதோட காயத்துக்கு அதுவே ஏதோ மருந்து போட்டுட்டு இருக்கு. கட் பண்ணா இங்க டிலான் அவங்க இருக்கிற ஸ்பாட்டுக்கே ஏதாவது உதவி கிடைக்குமான்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இங்க யாரும் வரமாட்டாங்கன்ட்டு சொல்லிடுறாங்க. வேற வழியில இன்னைக்கு நைட்டு நாம இங்க தங்கிட்டு காலையில தான் திரும்பி புறப்படணும்ட்டு மேக் கிட்ட டிலான் என்னத்தடா பார்த்தேன்னு கேக்குறாரு. எனக்கு அது என்னன்னு தெரியல, ஆனா நான் அதை பார்த்தேன். பார்த்த உடனே அதை நோக்கி என்னோட மினிகனால கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் புல்லட்டால சுட்டிருப்பேன். இந்த உலகத்துல வசிக்கிற எந்த ஒரு ஜீவராசியும் அந்த ஷூட்டிங்ல இருந்து தப்பிச்சிருக்கவே முடியாதுன்றான். என்னடா இவன் இப்படி சொல்றான்? சரி பில்லி, நீ எவனுக்குமே பயப்பட மாட்ட, காலைல எதடா பார்த்து பயந்து நின்னுட்டு கேக்குறாரு. அதுக்கு பில்லி, நான் பார்த்தது மனுஷன் கிடையாது, நமக்கெல்லாம் ஏதோ ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்றாரு. அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு மேக் இருக்கிற சரக்கெல்லாம் அடிச்சுட்டு நிலாவை பார்த்து புலம்பிட்டு இருக்காரு. என் நண்பனை சாகடிச்சது எதுவா இருந்தாலும் நான் பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன்ட்டு நிலா மேலெல்லாம் சத்தியம் போட்டுன்னு இருக்காரு. அந்த சமயத்துல அங்க ஏதோ ஒண்ணு வருது. மேக் அந்த சத்தத்தை கேட்டு போட்டு பயங்கரமா குத்தி அதை கொன்னுறாரு. அதுக்கப்புறம் டச்சு மத்தவங்க எல்லாம் மேக் கிட்ட வந்து என்னடா பண்ணிருக்க, என்ன ஆச்சுன்ட்டு பார்த்தா மேக் பயத்துல அங்க வந்து ஒரு காட்டு பன்றியை போட்டு குத்தி சாவடிச்சிருக்காரு. இவங்க எல்லாரும் இங்க இருக்கிற சமயத்துல இறந்தவனோட பாடியை காணோம். டச்சு டிலானு எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. அவங்க எல்லாரையும் மீறி அவங்க போட்டிருக்க ட்ராப் எல்லாம் தாண்டி எப்படி அது வந்து அந்த உடலை எடுத்துட்டு போயிருக்கும்ட்டு யோசிக்கிறாங்க. அப்ப டச் மேல மரங்கள் எல்லாம் பார்த்து நம்மள தாக்குறது மரங்களை பயன்படுத்துதுன்னு சொல்லி ஆனா கிட்ட போய் இதை பத்தி உனக்கோ இல்ல உன்னோட மக்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேக்குறாரு. அப்போதான் ஆனா இவங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி இங்கிலீஷ்லயே பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, வெப்பம் கடுமையா இருக்கிற ஆண்டுகள்ல இந்த மாதிரி விஷயம் நடக்கும். நம்ம கறிக்கடைகள்ல ஆட்டு உரிச்சு தொங்க விடுற மாதிரி மனுஷங்களை காட்டுக்குள்ள ஒவ்வொரு மரங்களா தொங்கிட்டு இருப்பாங்க. இப்படி பண்றவனை என்னோட முன்னோர்கள்லாம் காட்டு கொடூரன்னு கூப்பிடுவாங்கன்றாங்க. அண்ட் நீங்க எல்லாரும் அதை சுடும்போது அதுக்கு அடிபட்டு இருக்குன்னா அதோட ரத்தத்தை பார்த்தன்றாங்க. அதை கேட்டோன்னா Dutch if it bleeds we can kill இட்னு சொல்லி அதை பிடிக்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து ஒரு ட்ராப் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பாக்குற டிலான், ஏன்டா இதெல்லாம் பண்றது ரஷ்யா ஆளுங்கன்ட்டு சொல்லிட்டு இருக்கேன், என் பேச்ச கேட்காம நீங்க எதை பிடிக்கிறோன்னே தெரியாம ட்ராப் செட் பண்ணிட்டு இருக்கீங்களேடான்ட்டு கேக்குறாரு. அதுக்கு டச்சு உன்னோட யூகத்தை தூக்கி போட்டுட்டு எங்களுக்கு உதவி செய்யறதா இருந்தா செய்யலைன்னா வாயை மூடிட்டு இருறான்றாரு. அதை கேட்டோன்ன டிலான் சரி நானும் உதவுறேன்ட்டு ட்ராப் செட் பண்றதுக்கு உதவுறாரு. ட்ராப்பை செட் பண்ணிட்டு இவங்க எல்லாரும் ஒளிஞ்சிருந்து அது மாட்டுமான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகியும் அது மாட்டாதால டிலான் டச் கிட்ட நெக்கலா, என்னப்பா அடுத்து வெண்ணெய் சீஸ்லாம் வச்சு பிடிக்க போறியான்ட்டு கேக்குறாரு. காண்டான டச்சு அந்த ட்ராப் எல்லாம் தாண்டி போய் முன்னாடி பாக்குறாரு. அந்த சமயத்துல அவருக்கு பின்னாடி இருக்கிற ட்ராப்ல அது மாட்டிக்கிச்சு. ஆனா மாட்டின அடுத்த செகண்டே அந்த வலையில இருந்து தப்பிச்சு மரங்கள்ல தாவிட்டு இருக்கு. இந்த வாட்டி டிலானுமே அதை கிளியரா பாத்துறாரு. ஆனா அவருக்கு முன்னாடி அதை பார்த்த மேக் என்னோட நண்பனை சாகடிச்ச உன்னை சும்மா விட மாட்டேன்ட்டு அதை துரத்திட்டு போறாரு. டச்சு டிலான் கிட்ட இவங்க எல்லாரையும் நீ பாதுகாப்பா கூட்டிட்டு போ, நான் மேக்குக்கு உதவி செய்ய போறேன்றாரு. அப்போ டிலான் நீ இவங்க எல்லாரையும் பாதுகாப்பா கூட்டிட்டு போ, மேக்குக்கு நான் உதவியா போறேன், உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது நான் தானே டச்சுன்றாரு. என்னால முடிஞ்ச அளவு நான் போராடுறேன், நீ முதல்ல இவங்களை காப்பாத்திட்டு கூட்டிட்டு போடான்ட்டு டிலான் அங்க மேக்கை தேடி போறாரு. அப்போ மேக் டிலானுக்கு தெரியாம அவரோட பின்னாடி வந்து அவரோட வாயை பொத்தி அந்த மரத்தை பாருன்றாரு. எனக்கும் தெரியுது மேக், அவனை நாம இன்னைக்கு போட்டு தள்ளணும்ட்டு டிலானும் மேக்கும் அதை சாகடிக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க.
ஆனா அது டிலானுக்கு தெரியாம மேக் கிட்ட வந்து அவரோட தலையிலேயே சுட்டு அவரை போட்டு தள்ளிடுது. சத்தத்தை கேட்டு என்ன ஆச்சுன்ட்டு ஏஞ்சி போய் பாக்குற டிலான் மேக் இறந்து இருக்கிறத பார்த்தோன்னா அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாரு. அப்ப மரத்துல யாரோ நிக்கிறத பாக்குற டிலான் அதை ஷூட் பண்ணலாம்ட்டு எய்ம் பண்ணும்போது அது இவரோட கையை சுட்டுறது. டிலானோட கையை அவரோட உடல்ல இருந்து கீழே விழுந்து தனியா ஷூட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறமே இது டிலான் கிட்ட வந்து அசால்ட்டா அவரையும் போட்டு தள்ளிடுது. வலியில டிலான் கத்தி துடி துடிச்சு இறந்துடுறாரு. இங்க தப்பிச்சு போயிட்டு இருக்கவங்கல்ல டிலானோட சத்தத்தை கேட்டு பில்லி சட்டையை கழட்டி அவரோட மாற நிமித்தி ஒரு கத்தியை எடுத்து ஒத்தை கொத்த பாத்துடலாண்டாம்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அது பில்லியையும் அசால்ட்டா சாகடிச்சிட்டு மீதி இருக்கிற இந்த மூணு பேரை சாகடிக்கிறதுக்காக வந்துச்சு. இங்கேயும் ஒருத்தனை சாகடிச்சிடுச்சு. இப்ப மிச்சம் இருக்கிறது டச்சும் அந்த பொண்ணும் மட்டும்தான். அப்போ டச் அந்த பொண்ணுகிட்ட நீ கண்ணெல்லாம் எடுக்காத, அது ஆயுதம் இல்லாதவங்களை எதுவும் பண்ண மாட்டேன்து, நான் இதை பாத்துக்கிறேன், நீ ஹெலிகாப்டருக்கு போ, இங்க நடந்ததெல்லாம் ரிப்போர்ட் பண்ணுன்ட்டு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் டச் அங்க இருந்து தப்பிச்சு ஒரு வாட்டர் ஃபால்ல இருந்து கீழே விழுந்துடுறாரு. அவ்வளவு பெரிய ஃபால்ல விழுந்து உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். இவர் அங்க இருந்து நீந்தி கரைக்கு வந்துடுறாரு. சரி மனுஷன் அதுகிட்ட இருந்து தப்பிச்சிட்டாருன்னு பார்த்தா அவர் பின்னாடியே அதுவும் வருது. என்ன பண்றதுன்னு தெரியாத டச் அவர் உடல் முழுக்க சகதியா ஒட்டி இருக்கு. ஒரு மரத்துக்கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிறாரு. ஆக்சுவலா ஒளியெல்லாம் இல்ல, தைரியமா சாக ரெடி ஆயிட்டாரு. அப்போ தண்ணில இருந்து வெளியே வந்த இது கையில இருக்கிற ஏதோ ஒரு டிவைஸ் ஆஃப் பண்ணுது. அப்போ அதோட உருவம் முழுசா தெரியுது. டச் ஃபர்ஸ்ட் டைம் அதை கிளியரா பாக்குறாரு. ஆனா அதால டச்சை பார்க்க முடியல. எதனாலனா டச்சோட உடல் ஃபுல்லா சகதிகளா இருந்ததால அவரோட உடலோட வெப்பநிலையை நீக்கி குளிர்ச்சியானதால அதனால டச்சை பார்க்க முடியல. சோ அதோட வீக் பாயிண்ட் தெரிஞ்சுக்கிற டச்சு அதை எப்படியாவது நாம சாகடிச்சு ஆகணும்ட்டு மேல வந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு கத்தியை வச்சு மரங்களால நிறைய ஆயுதங்களையும் டிராப்களையும் செட் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கிடையில அது இறந்து போனவங்களோட உடல்ல இருந்து தலை எலும்பை எடுத்து டிராஃபியா ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்கு. இதோட பேரு பிரிடேட்டர். வேற்று கிரகத்தை சார்ந்த ஒரு உயிரினம். இதோட வேலையே வேட்டையாடுறது தான். ஒவ்வொரு பிளானட்டுக்கும் போய் அதுக்கு ஈக்குவலா இருக்கிற ஆப்போனண்ட்டை கண்டுபிடிச்சி அவங்கள வேட்டையாடுறது தான் பிரிடேட்டர்ஸோட ஒரே வேலை. கட் பண்ணா எங்க டச்சு அது என்ன ஏது அதோட சக்தி என்ன அப்படின்ட்டு எல்லாம் ஏதும் தெரியாம அதோட சண்டை போடுறதுக்கு தயாராகி அவரோட உடல் முழுக்க சகதிகளா தேய்ச்சி நெருப்பு மூட்டை கத்தி அவர் இருக்கிற ஸ்பாட்டுக்கு அந்த பிரிடேட்டரை வர வைக்கிறாரு. அது வரதுக்குள்ள பிரிடேட்டர் மரங்களை யூஸ் பண்ற மாதிரி இவரும் மரத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அப்போ அவர் இருக்கிற அதே மரத்துல அந்த பிரிடேட்டர் அந்த சத்தத்தை கேட்டு அவர் இருக்கிற இடத்தை தேடி வந்திருக்கு. டச் உடனே கிளைக்கிளை யூஸ் பண்ணி வேற மரத்துக்கு தாவிடுறாரு. சத்தத்தை கேட்டு பிரிடேட்டர் அங்கேயும் இங்கேயும் சுத்தி பாக்குது. ஆனா அதால டச்சை பார்க்க முடியல. அப்போ டச் அவர்கிட்ட இருக்கிற ஒரு ஹேண்ட் பாமால மேட் பண்ண அம்பு எடுத்து பிரிடேட்டர் மேலேயே அடிச்சிடுறாரு. அம்பு பட்டோன்னு பிரிடேட்டர் வலி தாங்க முடியாம கத்தி அந்த அம்பு வந்த திசையில சரமாரியா சுட ஆரம்பிக்குது. உடனே டச் அந்த மரத்துல இருந்து கீழே விழுந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. இவர் ஓடும்போது செடிகளெல்லாம் அசைச்சிட்டு ஓடும்போது அந்த செடி அசைவுகளை வச்சு பிரிடேட்டர் இவர் பின்னாடியே துரத்திட்டு வருது. இருந்தாலும் டச் சாமர்த்தியமா பிரிடேட்டரோட கண்கள்ல மாட்டாம அவரால எவ்வளவு நேரத்துக்கு ஒளிஞ்சிருந்து பிரிடேட்டரை தாக்க முடியுமோ அவ்வளவு நேரத்துக்கு ஒளிஞ்சிருந்து பிரிடேட்டரை தாக்குறாரு. அந்த சமயத்துல டச்சோட தாக்குதலால பிரிடேட்டர் யூஸ் பண்ற அந்த டிரான்ஸ்பரண்டான டிவைஸ் மேல்ஃபங்க்ஷன் ஆயிடுது. டச் பிரிடேட்டரோட கண்களுக்கு தெரியாமலே அதை போட்டு சம்மடி அடிச்சிட்டாரு. அது ரத்தம் சிந்தவே ஆரம்பிச்சிடுச்சு. ஆரம்பத்துல இலைகளோட அசைவை வச்சு டச்சை துரத்திட்டு வந்த பிரிடேட்டரை இப்போ நம்ம டச்சு அதோட ரத்தத்தை வச்சு பிரிடேட்டரை துரத்திட்டு இருக்காரு. அந்த ரத்தத்தை ஃபாலோ பண்ணி ஒரு குகை மாதிரி இருக்கிற பள்ளத்துக்குள்ள போனா பிரிடேட்டர் ஸ்மார்ட்டா அவருக்கு பின்னாடி வந்து அவரை தாக்க ரெடி ஆயிட்டு இருக்கு. இதை உணர்ந்த டச் பிரிடேட்டர் கிட்ட இருந்து தப்பிச்சு தண்ணியில விழுந்துடுறாரு. அங்க இருந்து நீந்தி கரைக்கு வந்தா சகதிகளை எடுத்து அவர் உடல்ல பூசிக்கிறதுக்கு முன்னாடி பிரிடேட்டர் அவரை புடிச்சிருது. டச்சை ஒரு மரத்து மேல தூக்கி போட்டு அவர் அங்கேயும் இங்கேயும் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவரை கீழே இறக்கி விட்டுட்டு பிரிடேட்டர் அதோட மாஸ்க கலட்டுது. மாஸ்க கலட்டிட்டோன்னு பிரிடேட்டர் மூஞ்ச பாக்குற டச்சு என்ன ஜென்மண்டா நின்றாரு. ஆக்சுவலா இப்ப பிரிடேட்டர் எதுக்கு இவரை கொல்லாம மாஸ்கெல்லாம் கழட்டிட்டு இருக்குன்னு பார்த்தா, இவ்வளவு நேரமா டச்சு பிரிடேட்டருக்கு தண்ணி காட்டி தாக்கிட்டு இருந்ததால டச்சை ஒரு ஒர்த்தி ஆப்போனன்ட்னு நினைச்சு அவரை ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட கூப்பிடுது. ஆஹா இதாண்டா சாக்குன்ட்டு டச்சு பிரிடேட்டர் மூஞ்சில ஒரு குத்து குத்துறாரு. ஆனா பிரிடேட்டர் பதிலுக்கு இவரை செம்மடி அடிச்சு கீழே தள்ளி விட்டுடுது. இதை அடிச்செல்லாம் ஜெயிக்க முடியாதுன்ட்டு உணர்ற டச்சு அவர் செட் பண்ணியிருந்த ட்ராப்பை நோக்கி பிரிடேட்டரை வர வைக்கிறாரு. அங்க வந்து இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க, என்ன கொல்லு கொல்லுன்ட்டு கூப்பிடுறாரு. ஆனா பிரிடேட்டர் ஸ்மார்ட்டா வேற வழியில இவரை கொல்றதுக்கு வரும்போது டச்சு மேல கட்டி வச்சிருந்த ஒரு பெரிய மரக்கட்டைய பிரிடேட்டர் மேல விழ வச்சிடுறாரு. அவ்வளவு பெரிய மரம் விழுந்தும் பிரிடேட்டர் திரும்பி எழுந்து உட்காருது. அதை பாக்குற டச்சு ஒரு பெரிய கல் எடுத்து அது மேல போட்டு சாகடிக்கலாம்ட்டு போறாரு. ஆனா பிரிடேட்டர் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கதால பொழைச்சு போட்டு அது மேல கல்ல போடாம விட்டுடுறாரு. அப்போ பிரிடேட்டர் சிரிச்சுட்டே அதோட டிவைஸ்ல ஒரு பாம்பை செட் பண்ணுது. எனக்கு யாரும் கருணெல்லாம் பார்க்க வேணாம், உனக்கு வேணா நான் உயிர் பிச்சை போடுறேன், இந்த பாம்பு வெடிக்கிறதுக்குள்ள உன்னால ஓடி தப்பிக்க முடிஞ்சா தப்பிச்சுக்கோன்ட்டு சிரிக்குது. டச்சும் வேகமா ஓடி போய் அந்த பிளாஸ்ட்ல இருந்து தப்பிச்சிடுறாரு. அந்த பிளாஸ்டோட புகையை பார்த்து டச்சை காப்பாத்துறதுக்காக ஹெலிகாப்டர்ல இருந்து ஒரு டீம் வந்து அவரை காப்பாத்தி கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க.